அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, நம் கோவிலில் உடைக்கப்படும் தேங்காய் அழுகினால் அல்லது பூ விழுந்தால் அதற்கு என்ன பலன், நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்குமா, அப்படி உடைக்கப்படும் தேங்காய் எப்படி இருந்தால் என்ன பயன் என்பது இந்த பதிவுல நம்ம விளக்கமா தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக நாம் எல்லோரும் கோவிலுக்கு போகின்ற பொழுது முதல்ல வாங்குவது அர்ச்சனை பொருள்தான். குறிப்பாக பூ, கற்பூரம், தேங்காய், பழங்கள் தான். அதில் மற்ற தேங்காயை தவிர மற்ற எல்லா பொருள்களையும் மேலிருந்து பார்த்து நல்லதா வாங்கிவிட முடியும். தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாது. தேங்காய் உள்ளுக்குள் எப்படி வேணுமானாலும் இருக்கும். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் முற்றிய தேங்காயா இல்லை இளம் தேங்காயா என்று கண்டுபிடிப்பார்கள். நன்கு முற்றிய நல்ல தேங்காயாக பார்த்து வாங்குவார்கள். அதை தாண்டி கொப்பரையாக இருக்கிறதா அல்லது பூ விழுந்திருக்கிறதா என்பதை பற்றியும் கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி பூஜைக்காக வாங்கிய தேங்காயில் பூ விழுந்தாலோ அல்லது அழுகி இருந்தாலோ அது அபசகுணம் என்று பெரியவர்கள் சொல்வதுண்டு. ஆனால் சாஸ்திரப்படி எது நல்லது எது அபசகுணம் என விளக்கமாக நாம தெரிந்து கொள்ளலாம். கடவுளுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது ஏன் தேங்காயை உடைக்கிறோம் என்று யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? அதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவுல. கோவிலில் ஏன் குறிப்பாக தேங்காய் உடைக்கிறோம் என்றால், தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில் மூன்று கண்கள் இருக்கும். அது மனிதனின் மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை குறிக்கிறது. இதை கோவிலில் உடைப்பதன் மூலம் என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் என்பதுதான் தேங்காய் உடைப்பதன் பின்னால் இருக்கும் முக்கிய தாத்பரியம். அதே போல அந்த மூன்று கண்களும் லட்சுமி, சிவன், பிரம்மன் ஆகியோரை குறிக்கிறது. கொப்பரை தேங்காய் விழுந்தால் என்ன? இறைவனுக்காக உடைக்கும் தேங்காய் முழு கொப்பரையாக இருந்தால் அது உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும். பிரிந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் சேருவார்கள். தேங்காயில் பூ விழுந்தால் என்ன அர்த்தம்? கடவுளுக்காக உடைக்கிற தேங்காயில் பூ விழுந்தால் ரோக நாஸ்தி ஏற்படும் என்று சொல்வார்கள். சில சாஸ்திரங்கள் பொன் பொருள் சேர்க்கையான ஸ்வர்ண லாபம் உண்டாகும் என்று சொல்வார்கள். ஆனால் சுவாமிக்கு உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து விளையாடலாம் என்று சொல்வார்கள். அழுகிய தேங்காயாக இருந்தால் என்ன செய்வது? சாமிக்காக தேங்காய் உடைக்கும் பொழுது அது அழுகி இருந்தால் உடனே மனம் மிகவும் பதட்டப்படும். ஏதோ நடக்கக்கூடாதது நடக்கப் போகிறது என்ற பயமும் ஏற்படும். தேங்காய் உடைக்கும் போது ஏற்படுகின்ற அழுகல் மனதில் பெரும் குழப்பத்தையே ஏற்படும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்தால் அது உங்கள் மகிழ்ச்சி அடையத்தான் செய்யும். ஏனென்றால் உங்களையும் உங்கள் குடும்பத்துக்கும் உள்ள கண் திருஷ்டி ஆகியவை நீங்கிவிடும் என்று அர்த்தம். அதே போல தேங்காய் அழுகி இருப்பது என்பது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீர்களோ அந்த காரியம் சித்தியடையும் என்று சொல்வார்கள். அடிக்கடி உடல் சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வருவது, துர்சகுணங்கள் உண்டாவது, கண் திருஷ்டி ஆகியவை நீங்கும். இதனால் இனிமேல் சாமிக்காக உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் சந்தோஷப்படுங்கள், இனிமேல் வருத்தப்படாதீர்கள். ஒருவேளை சாமிக்கு உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்து உங்களுடைய மனம் ஏதாவது சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தால் அதற்கும் ஒரு சின்ன எளிய பரிகாரம் இருக்கு. அது என்னவென்றால், ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்து அது அழுகினால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்குமோ இல்லையோ என்ற கவலை உங்களுக்குள் இருக்கும். அதற்கு அன்றைய தினமே ஐந்து அல்லது ஏழு நபருக்கு அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து மற்றொரு தேங்காய் வாங்கி உடைத்து விடுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இனிமேல் உங்க பூஜைக்காக வாங்குற தேங்காய் அழுகி இருந்தாலோ பூ விழுந்தாலோ கொப்பரையா இருந்தாலோ எதற்கும் வந்து நீங்க வந்து நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. எல்லாம் நன்மைக்கு, எல்லாமே பாசிட்டிவ்க்காக தான் அப்படின்னு நினைங்க. ஏன்னா இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. என் என் பையனுக்கு வந்து நாங்கள் பேர் வைக்கும்போது ஆஹ் ஹோமத்துக்காக உட்காந்துட்டோம். ஹோமத்துக்காக வாங்கின தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அழுகி தான் இருந்துச்சு. அதை வந்து பின்னாடி நிறைய பேர் பேசினாங்க, என்ன இப்படி அழுகி இருக்குன்னு. எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு அந் அந்த நேரத்துல. என்ன எனக்கும் உங்களை மாதிரி ஐயோ தேங்காய் விழுந்த இந்த மாதிரி அழுகி இருந்தா ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அங்க ஹோமத்துக்கு வந்த ஐயர் சொன்னாரு, அழுகி இருந்துச்சுன்னா உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டி எல்லாமே விலகிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இனிமேல் வந்து தேங்காய் அழுகி இருந்தாலோ பூ விழுந்தாலோ எதை பத்தியுமே நீங்க நெகட்டிவா நீங்க நினைச்சுக்காதீங்க, எல்லாம் பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இதை பத்தி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு யூஸ் ஆகும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த உங்க அனைவருக்கும் என்னோட நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.